Hello friends, nee naan kadhal serial அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா லாவண்யா இருந்துட்டு ராகவை இங்கேருந்து எப்படியாச்சும் போகவே விடக்கூடாது, வர கால்ஸ் எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி விட்டுடணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் லாவண்யா ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததாக சுந்தரி இருந்துட்டு இவங்க எவ்வளோதான் எதிர்பார்த்தாலையும் அந்த ராகவ் இன்னைக்கு இங்கே வரப்போகிறதே கிடையாது, எதுக்காக நம்ம எல்லாரும் இங்கே உட்காந்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்ததான் மணி ரெண்டரை மணிக்கு மேலேயே ஆயிட்டிருக்கு. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருந்துட்டு எதுக்காக இப்படி நான் வர வரேன்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை கொடுக்கணும், இப்போ எல்லாருமே அவருக்காக காத்துட்டு இருந்து போக முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவங்க இங்கேருந்து ரொம்பவே மனசுடைஞ்சு தான் போனாங்க. ஆனால் இப்போ நம்ம நிச்சயத்துக்கும் கல்யாணத்துக்கும் போகலையேனா ரொம்பவே வருத்தப்படுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அபி வந்து நினச்சிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. முருகா ஏன் என்ன மட்டும் இவ்வளோ சோதிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ராகவ் கிட்ட வந்து செந்தில் இருந்துட்டு இதுக்கு மேலே நம்ம காத்துட்டு இருக்க கூடாது, ஏன்னா வீட்டில் எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால நம்ம ராகவ் சார் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சார் உங்களுக்கு வீட்டில் இருந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஐயோ மணி என்ன ஆகுது, ரெண்டரை மணிக்கு மேலே ஆகுதே, ஐயோ நான் நிச்சயத்துக்கு வேற போகணுமே, வீட்டில் எல்லாரும் காத்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுறாங்க. லாவண்யா இருந்துட்டு நான் உங்ககிட்ட